Hi friends, welcome to ALAGU NARASIM kitchen. இன்றைக்கி யுகாதி ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால நாங்கள் மருதமலை கோவிலுக்கு தான் போயிருந்தோம். அதுதான் உங்களுக்கு வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய முருகனுடைய 7ஆம் படை வீடு தான் மருதமலை. ரொம்ப அற்புதமான கோவில். அந்த கோவிலுக்கு வராதவங்க வந்து பாருங்கள். மருதமலையானுடைய வரத்தை வாங்கிட்டு போங்க. பாரதியார் பல்கலைக்கழகம் இங்கே தான் அமைஞ்சிருக்கு, மருதமலை அடிவாரத்தில். சட்டக்கல்லூரி இங்கே தான் இருக்குது. வெயில் தாங்க ரொம்ப ஜாஸ்தி. அதனால் இடையில இளநீ, கம்மங்கூழ், மோர், நொங்கு அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டு போனால் தான் கொஞ்சம் வெயிலுக்கு குளு குளுன்னு வந்து இருந்தது. இருந்தாலும் தண்ணி தாகம் அடங்கவே இல்லை, அந்தளவுக்கு வெயில் போய்கிட்டே இருக்கும். மலையில் வந்துட்டு மருதமலையான் காட்சி தருவார். அது உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். அடுத்த வீடியோவை பார்க்கலாம்.